விடிவதற்கு முன் என்னை விட்டுவிடு-சிறுகதை. நள்ளிரவு 12 மணி, அமாவாசை இரவு, வெளிச்சமில்லாத ஒரு கிராமம். கிராமத்தின் இருட்டு சாலைகள். கிராமத்தின் ஒரு சத்திரத்தில் நள்ளிரவு 12 மணியளவில் 5-6 பேர் கூடி அமாவாசை அன்று செய்யக்கூடிய காரியங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். அந்த நள்ளிரவு வேளையில் கணேசன் அங்கிருந்து அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு வயலில் நீர் பாய்ச்சுவதற்காக சத்திரத்திலிருந்து கிராமத்தின் சாலை வழியாக பெரிய கேரியர் வைத்த சைக்கிளில் சென்று கொண்டிருந்தான். கிராமத்திலிருந்து வயலுக்கு செல்வதற்கு 2 சாலைகள் இருந்தன. ஒரு சாலை பிரதான சாலை, இன்னொரு சாலை பலவித மரங்கள் தோப்புகள் அடர்ந்த புளியஞ்சோலை அடர்ந்த தோப்புகள் சாலை வழியாக அவன் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிரில் ஒரு அழகான பெண் நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அதை அவன் கவனிக்கவில்லை. தோப்பு சாலையை கடந்து பிரதான சாலையை தொட்டு அவன் வயல்வெளிக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அந்த பெண்ணின் குரல் மறுபடி கேட்க ஆரம்பித்தது. நில்லுங்க. கணேசன் நின்று புரியாமல் குழப்பத்துடன் சைக்கிளை நிறுத்தினான். அதற்குள் அந்த பெண் அவனது அருகிலேயே வந்துவிட்டாள். என்னை சைக்கிளை அழைச்சிட்டு போய் வீட்டில் விட்டுறீங்களா என்று கேட்டாள். உங்கள் வீடு எங்கே இருக்குது? நான் உன்னை இதுக்கு முன்னால் பார்த்ததே இல்லையே என்றான். எங்கள் வீடு இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுற? நான் எங்கள் அத்தை பையனை தேடி வந்தேன், அவர் வரல, அதனால் நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டில் யார் யார் இருக்காங்க என்று நிதானமாக கேட்டான். வீட்டில் எங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாருமே இருக்காங்க. ஒரு இளம் பெண் இப்படி வீட்டை விட்டு வரலாமா? நல்ல வேளை நான் வந்தேன். நான் வரலன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? சரி, வந்து என்னுடைய சைக்கிளில் ஏறு போங்க என்று ஏறி ஏறி உட்காந்துட்டியா? உட்காந்துட்டேன். பெண் உட்கார்ந்து கொண்டாள். கணேசன் அந்த பெண்ணை ஏற்றி கொண்டு சைக்கிளை மிதிக்க மிதிக்க முடியாமல் தடுமாறினான். என்னாச்சு? அவள் கேட்க, இல்லைம்மா. என்ன நீ பேய் கணக்கிற, மிதிக்கிறதே எனக்கு கஷ்டமாக இருக்கே, ரொம்ப வெயிட்டாக இருக்கியோ? ஒரு நிமிஷம் இரு என்று அந்த பெண் இறங்கி கொண்டு, நான் ஓட்டுறேன், நீ பின்னால் உட்காரு என்று அந்த பெண் சைக்கிளை ஓட்ட இவன் பின்னால் ஏறி கேரியரில் அமர்ந்து கொண்டான். சைக்கிள் விற்றென்று பறக்க கணேசனால் நம்ப முடியவில்லை. ஏம்மா, கொஞ்சம் மெதுவாக ஓட்டு, இவ்வளோ வேகமாக ஓட்டுற? என்னால் மெதுவாக போக முடியாது. சரி, எங்கே போயிட்டுருக்க நீ என்று அந்த பெண் சைக்கிளை ஓட்டபடியே கேட்க, நான் வயலுக்கு போயிட்டுருக்கேன், நெல்லுக்கு தண்ணீர் இறைக்க போகிறேன். காலையில் போக வேண்டியதானே, எதுக்கு ராத்திரியில் போகிற? இன்றைக்கி ராத்திரி கரண்ட்டு 12 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் இருக்கும். போய் மோட்டார் போட்டுட்டு 3 வயலுக்கும் சேர்த்து தண்ணியை திருப்பி விட்டுட்டேன்னா காலையில் 6 மணிக்கு எல்லா வயலும் நிறைஞ்சிரும். தண்ணி பாய்ச்ச உடனே வீட்டுக்கு வந்துடுவேன். சைக்கிள் பறந்தது.
ஏம்மா, 1 கிலோமீட்டர் தான் சொன்னேன், 1 கிலோமீட்டர்லாம் எப்போவோ தாண்டி வந்துட்டோமே, எங்கள் வீடு பக்கத்தில் வந்துடுச்சு. சரி, உன் கூட நானும் வரலாமா? காலையில் திரும்பி வரும்போது உன் கூடவே நானும் வீட்டுக்கு வந்துடுறேனே.
ஏம்மா, உங்கள் வீட்டில் உன்னை தேட மாட்டாங்களா?
அதெல்லாம் சொல்லிக்கலாம். உன் வயலுக்கு போகிற பாதை இப்போ கொஞ்சம் சொல்லு. உன் கூட கொஞ்சம் பேசிவிட்டு அப்புறமா எங்கள் வீட்டுக்கு போகிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் இறங்கிக்க, நான் கிளம்புறேன் என்று சைக்கிளில் இருந்து கணேசன் இறங்க முயல, இறங்காத, நீ உன் வயலுக்கு போகிற பாதை மட்டும் சொல்லு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். சரி, நீ விடமாட்ட போல் இருக்கு, சரி போ, சரியான பாதையில் தான் போயிட்டுருக்க. ஆமாம், இந்த நேரத்தில் இவ்வளோ மல்லிகைப்பூ வச்சுருக்கிய, என் அக்கம் பக்கத்தில் பூக்கடை எதுவுமே இல்லையே. ஓ அதுவா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பூ வியாபாரி இந்த பக்கமாக போயிட்டுருந்தார், அவர் எனக்கு 2 முழம் கொடுத்தார். சரி, இந்த பக்கமாக ஒரு மண் ரோடு போகுது பாரு, அது வழியாக தான் போகணும். அவன் சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே அவள் மண் பாதையில் சைக்கிளை வேகமாக மிதித்தாள். ஒரு 15 நிமிட இடைவெளிக்குள்ளாகவே அவனது வயல் வந்துவிட்டது. களத்து மேட்டில் சைக்கிளை நிறுத்தினாள். கணேசன் இறங்கியவன், சரி நீ 5 நிமிஷம் இங்கே உட்காரு, நான் போய் மோட்டரை போட்டு வந்துடுறேன், சரியா? போ, போயிட்டு சீக்கிரமா வா என்றாள்.
தான் சாப்பிடுவதற்காக கொண்டு வந்திருந்த பலகாரங்களை அவளிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நடந்து சென்று மின் விளக்கை எரிய விட்டான். அங்கிருந்து கிணற்று மோட்டாரை போட்டுவிட்டான். மோட்டார் தண்ணீர் குழாய் வழியாக தொட்டியில் விழுந்து வாய்க்கால் வழியாக நெல் வயலை வந்தடைந்தது. அவன் தண்ணீர் வயலில் மடை திருப்புவதற்காக சென்ற பொழுது அங்கே அவள் ஏற்கனவே தண்ணீரை வயலில் திருப்பிக் கொண்டிருந்தாள். இவள் எப்போது இங்கே வந்தாள்? இவளை களத்து மேட்டில் அல்லவா இருக்க சொன்னோம். ஏம்மா, உனக்கு எதுக்குமா இந்த வேலை? நான் தான் தண்ணியை திருப்பி விட்டு வரேன்னு சொன்னேனே, இந்த பக்கமாவா? பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு.
என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. இல்லை, இதை நான் தினமும் செய்கிறது தான்னு சொல்கிறேன் என்று நிமிடத்தில் மடையை திருப்பிவிட்டு ஒரே நேரத்தில் 3 வயல்களுக்கும் பாய்ச்சும்படி செய்துவிட்டு கை கழுவி விட்டு வெளியே வந்தாள். உனக்கு வயல்லலாம் வேலை செஞ்சு பழக்கமாக இருக்கா? எனக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது, வயலில் மட்டும்தான் வேலை செய்வேன். நாற்று நடுவேன், களை பறிப்பேன், அறுவடை பண்ணுவேன், புனை ஓட்டுவேன், தண்ணி இறைப்பேன், கிணறு கூட வெட்டுவேன். வேறு என்ன தெரியணும் உனக்கு? நானும் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் எல்லாருமே சேர்ந்து தான் ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்கும். அதில் ஒரே முள்ளுக்காடாக இருந்துச்சு. அதை நாங்களாகவே அந்த முள்ளெல்லாம் வெட்டி மேட்டுக்காடாக மாற்றினோம். அப்புறம் கூலிக்கு ஆளே வைக்காமல் எங்கள் அப்பா, அம்மா, நானே, எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு சில நேரம் எங்களுக்கு உதவியாக இருப்பார். என் தம்பி படிக்க போயிடுவான், சில நேரம் அவனுக்கு எங்களுக்கு உதவியாக இருப்பான். நாங்களாகவே வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்தே கிணத்தை வெட்டினோம். நாங்கள் கிணறு வெட்டும் போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருந்து, அப்போல்லாம் டீசல் இன்ஜினோ கரண்ட்டோ இல்லை, மாடு தான் கட்டியிருப்போம். எங்கள் அப்பா மாடு கட்டி தான் வயலுக்கு தண்ணி இறைப்போம். தவளை ஏத்தம், பரி அப்படின்னு சொல்லுவாங்க. பரி கட்டி மாடு பூட்டி தவளை ஏத்தம் மூலமாக தான் நாங்கள் தண்ணி பாய்ச்சினோம். அப்புறம் எங்கள் அப்பா உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அப்புறம் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி எங்கள் அண்ணி நிலத்தில் பாடுபடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் ஊருக்குள்ளேயே வீடு எடுத்துக்கிட்டாங்க. என் தம்பி படித்து பெரிய ஆளாக வளர்ந்துட்டான். எங்கள் அப்பா அம்மா நாங்கள் 3 பேர் மட்டுமே வயலில் தங்கிட்டோம்.
என் தம்பி படித்து வளர்ந்து பெரிய ஆளாயிட்டான். எங்கள் அப்பா அம்மா நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வயலில் தங்கிட்டோம்.
உங்கள் அப்பா அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணலையா கேட்டான்.
உங்கள் அப்பா அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடே பண்ணலையா?
ஏற்பாடு பண்ணினாங்க. வந்தவன்லாம் என்னுடைய ஏழ்மை நிலையை பார்த்துட்டு வேண்டான்னு போயிட்டாங்க.
ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. வந்தவன் எல்லாம் எங்களுடைய ஏழ்மை நிலையை பார்த்துட்டு போயிட்டாங்க.
ஒரு ஆள் வந்தான், ரெண்டாம் தாரமாக கேட்டான்.
ஒரு ஆள் வந்தான், ரெண்டாம் தரமாக கேட்டான்.
எங்கள் அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
எங்கள் அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் பொம்பளை பிள்ளைய வீட்டில் விட்டு வச்சிருக்க கூடாதுன்னு தான் எங்கள் அப்பா, அவர் தான் ரெண்டாம் தரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த ஆளுக்கே கட்டி வச்சிட்டாரு.
ஆனால் பொம்பளை பிள்ளைய வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்னு எங்கள் அப்பா தான் ரெண்டாம் தரமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த ஆளுக்கே கட்டி வச்சார். ஓஹோ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு?
ஓஹோ, அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு?
ஆமாம்.
ஆமாம். ஆனால் உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியலையே.
ஆனால் உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியலையேம்மா. முழுசாக கதையை கேளு.
முழுசாக கதையை கேளு.
ஆ சொல்லு சொல்லு.
ஆ சொல்லுமா.
என்னை கல்யாணம் பண்ணிட்டு போனவர் என்னை அடிக்கடி சந்தேகப்பட்டு அடிக்க ஆரம்பித்தார்.
என்னை கல்யாணம் பண்ணிட்டு போனவர் என்னை அடிக்கடி சந்தேகப்பட ஆரம்பித்தார்.
ஏன்?
ஏன்?
ஏன்னா அவருக்கு எனக்கும் 25 வயசு வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா அவருக்கு எனக்கு 25 வயசு வித்தியாசம்.
அதனால் அவருக்கு என் மேலே எப்போவுமே சந்தேகம்தான்.
அதனால் அவருக்கு என் மேலே எப்போவுமே சந்தேகம்தான்.
அந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அப்புறம் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணாங்க?
இருந்தாலும் உங்கள் அப்பா பண்ணது தப்புமா? அவ்வளோ பெரிய வயசானவருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு.
குழந்தை இல்லைன்னு கல்யாணம் பண்ணாங்களா? இல்லை, அவருக்கு என்னை விட 2 வயசு குறைவாக ஒரு பொண்ணே இருக்குது.
அந்த நிலைமை அப்படி. அவருக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவருக்கு என்னை விட 18 வயசு கம்மியிலேயே ஒரு பொண்ணு இருந்தா.
அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார். அதுக்கு போய் எங்கள் நிலத்தை அடமானம் வச்சு காசு வாங்கி கொடுத்தோம்.
அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு தான்
அட பாவிகளா,
இந்த நிலத்தை நாங்கள் அடமானம் வச்சு காசு கொடுத்தோம்.
கடைசியில் எங்கள் அம்மா அப்பாவால் நிலத்தை மீட்க முடியாமல் போய் கடனாளி ஆகி ரெண்டு பேருமே பருத்தி காட்டுக்கு வச்சுருந்த மருந்தை குடிச்சு இறந்தே போயிட்டாங்க.
அடப்பாவி, இப்படி பண்ணிட்டானே உன் வீட்டுக்காரன். கடைசியில் எங்கள் அம்மா அப்பாவால் நிலத்தை மீட்க முடியாமல் கடனாளி ஆகிய ரெண்டு பேருமே பருத்திக்கு வச்சுருந்த மருந்தை குடிச்சிட்டே இறந்து போயிட்டாங்க.
கணேசன் ஒரு நிமிடம் ஆடிப்போனான். என்னம்மா சொல்கிற? ஆமாம். அண்ணன் தம்பிலாம் என்ன ஆனாங்க?
அண்ணன் தம்பின்னு சொன்னி அவங்களாம் என்னானாங்க?
அவங்கவங்க அவங்கவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டாங்க.
அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டாங்க.
அண்ணன் அவங்க மாமனார் வீட்டோடு போய் செட்டில் ஆகிட்டான். தம்பியும் கல்யாணத்தை பண்ணிட்டு வயலோடே இருப்பான்னு நினச்சோம்.
அண்ணன் அவங்க மாமனார் வீட்டோடய செட்டில் ஆகிட்டான். தம்பியும் கல்யாணத்தை பண்ணிட்டு வயலோடவே இருப்பான்னு நினச்சோம்.
அவன் பொண்டாட்டி வயல் வேலையில் செய்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, சரி நீ வயல் வேலை செய்ய வேணாம், இங்கேயே இருந்துடுமான்னு சொன்னோம்.
அவன் பொண்டாட்டி வயல் வேலை செய்கிறது பிடிக்கல அப்படின்னு
அவளுக்கு வயலோட குடியிருக்கிறதுக்கு பிடிக்கல, நகரத்தில் தான் குடியிருக்கணும்னு சொன்னான்.
நகரத்திலே இருந்துக்கிட்டான். அவளுக்கு விருப்பம் இல்லை. எப்போவாவது அம்மா அப்பாவை வந்து பார்த்துட்டு போவான். கடன் பிரச்சனை அம்மா அப்பாவுக்கு வந்தது தெரிஞ்சதும் தம்பி பொண்டாட்டி அவனை கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாமல் பண்ணிட்டான்.
எப்போவாவது அம்மா அப்பாவை வந்து பார்த்துட்டு போவான். கடன் பிரச்சனை அம்மா அப்பாவுக்கு வந்துச்சு. இது தெரிஞ்சவொடனே தம்பி பொண்டாட்டி அவனை கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு எந்த உதவியுமே செய்ய முடியாமல் பண்ணிட்டான்.
அப்போது என்கிட்ட சைக்கிளில் ஏறுறதுக்கு முன்னால் வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு நான் கேட்டப்போ அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்கன்னு சொன்னியே,
அப்போ என்கிட்ட சைக்கிள் ஏறுறதுக்கு முன்னால் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் கேட்டப்போ, நீ அண்ணன், அப்பா, அம்மா, தம்பி எல்லாமே இருக்காங்கன்னு சொன்னீங்க.
அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். வயலில் தண்ணி பாஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிற?
அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். வயலில் தண்ணி பாஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிற?
எனக்கு தெரியும், போய் பாரு.
எனக்கு தெரியும், பாரு.
டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு வயலில் 4 மூலைகளுக்கும் சென்று பார்த்தான். அவள் சொன்னது போலவே 3 வயல்களுக்கும் தண்ணீர் நன்றாக பாய்ந்திருந்தது. கணேசனுக்கு அது ஆச்சரியமாகப்பட்டது. எப்பொழுதுமே தண்ணீர் திரப்பிவிட்டு விடியற்காலையில் வரை இருந்துவிட்டு தான் செல்வான். ஆனால் விடிவதற்கு நிறைய நேரம் இருப்பதற்கு முன்னாலேயே தண்ணீர் நன்றாக பாய்ந்திருந்தது. அப்போது அவள் சொன்னாள், 3 வயல்களுக்கு இடையில் தண்ணீர் நன்றாக போவதற்கு வரப்பில் சிறிதளவு வெட்டியிருந்தேன். நீ எப்போ அதெல்லாம் செஞ்ச என்று ஆச்சரியமாக கேட்டான். நீ மோட்டாரை சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாலேயே நான் அதை செஞ்சுட்டு தான் வந்தேன். அவனால் அதை நம்ப முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. அவ்வளவு விரைவாக எப்படி அவளால் அதை செய்ய முடிந்தது என்று யோசித்தான். யோசிக்க யோசிக்க அவனுக்கு குழப்பம்தான் மேலிட்டது. சரி வா கிளம்பலாம் என்றாள். நான் வழக்கமாக காலையில்தான் செல்வேன் என்றான். இல்லை, என்னை விடிவதற்கு முன்பாக எனது வீட்டில் விட்டுவிடு என்றாள். வீட்டில்? சரி என்று ஒரு மனதாக சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவளை உட்கார சொன்னான். அவள் சிரித்தபடியே, வேண்டாம், உன்னால் என்னை வைத்து ஓட்ட முடியாது. இப்பொழுதும் நானே ஓட்டுகிறேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இது போன்ற ஒரு சைக்கிளில்தான் என் அப்பாவும் நானும் 2 பெரிய காய்கறி மூட்டைகளை வைத்துக்கொண்டு மார்க்கெட்டுக்கு செல்வோம். பின்னால் மூட்டைகளுடன் முன்பகுதியில் நான் ஏறி அமர்ந்து கொள்வேன். என் அப்பா என்னையும் 100 கிலோவுக்கு குறையாத அந்த காய்கறி மூட்டையையும் எடுத்துக்கொண்டு சைக்கிளை மிதித்து செல்வார். காய்கறி மூட்டை என்றால் என்ன, கத்திரிக்காயா என்று கேட்டான். கத்தரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய், வெள்ளரிக்காய், சில சமயங்களில் தக்காளி கூடை. எப்போதாவது தேங்காய் உடைத்து காய வைத்து செக்காட அப்பாவுடன் செல்வேன். சில சமயங்களில் எள் காய வைத்து நல்லெண்ணெய் செக்காட செல்வேன். எல்லா சூழலிலும் நான் எங்கள் அப்பாவுடன் தான் இருப்பேன். எப்போதுமே என் அப்பாவுடன் சைக்கிளில் செல்வதால் எனக்கு சைக்கிள் பயணம் என்பது மிகவும் பிடித்தமான ஒன்று. காய்கறிகளை விற்றுவிட்டு எனக்கு ஏதாவது கடையில் தின்பண்டங்கள் வாங்கி கொடுப்பார் என் அப்பா. திரும்ப வரும் பொழுது என் அப்பாவை பின்னால் உட்கார வைத்து நான் சைக்கிளை ஓட்டி வருவேன். உன்னை சைக்கிளில் வைத்து நான் கூட்டி வரும்பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. சைக்கிள் மண் சாலையை விட்டு வழக்கமாக பெரிய சாலையை தொட்டவுடன் அங்கிருந்து தோப்பு சாலையை நோக்கி சைக்கிள் வேகமாக பறந்தது. தோப்பு கடந்து ஊர் வருவதற்கு முன்பு சைக்கிளை நிறுத்தினாள். சரி, என் இடம் வந்துருச்சு, நீ பத்திரமா கிளம்பு. உன் வீடு என்று சொன்னாயே? ஆமாம், என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. என் வீட்டுக்கு அருகில் வந்து விட்டேன். சரி, நீ உன் அப்பா அம்மா அண்ணன் தம்பி பற்றியெல்லாம் என்னிடம் சொன்னாயே, அவர்களுடன் தான் இருக்கிறேன் என்று போகும் பொழுது சொன்னாயே, அப்புறம் நீ பேசிக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் இறந்து விட்டதாக வேறு சொன்னாய். இப்போது உண்மையை சொல். இங்கே உன் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள்? என் அப்பா அம்மா மட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் இறந்து விட்டதாக சொன்னாயே, அப்புறம் எப்படி? நான் சொல்வதெல்லாம் உண்மை. இல்லை, அண்ணன் தம்பி என்று கூறுவது என் சொந்த அண்ணன் தம்பி அல்ல. என்னை போல் பாதிக்கப்பட்ட எத்தனையோ அண்ணன் தம்பிகள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களில் இருவருடன் நானும் இருக்கிறேன். அத்தை பையனுக்காக காத்திருந்தேன் என்று என்னிடம் சொன்னாயே, அது கற்பனை. அப்படி ஒரு பையன் இருந்திருந்தால் நான் நன்றாக வாழ்ந்திருப்பேனே. என்னிடம் எதுவும் விளக்கம் கேட்காதே, கிளம்பு இங்கிருந்து என்று அவள் நகர்வதற்காக முயல, ஒரு நிமிஷம், உன்னை பற்றி எதுவும் சொல்லாமல் போகிறாயே என்றான். என்னை பற்றித்தான் நிறைய சொல்லிவிட்டேனே. முக்கியமாக ஒரு விஷயத்தை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனது நிலத்தை, உன் வயலை மட்டும் நேசிப்பதை விட்டு விடாதே. எவ்வளவு கடன் வந்தாலும் கூட இந்த நிலத்தை விற்றுவிட வேண்டும் என்று நினைக்காதே என்று அவள் கூற, அப்படி ஒரு சூழ்நிலை எங்கள் வீட்டிற்கு வரவில்லை என்று அவன் விளக்கமாக கூறினான். இல்லை, ஒருவேளை வந்தாலும் நிலத்தை விடாதே. ஏனென்றால் உன்னுடைய நிலத்தில் ஒவ்வொரு அங்குலமும் எனக்கு தெரியும்.
அதில் இருக்கின்ற 2 மாமரங்களும் 46 தென்னை மரங்களும் என் அப்பா நட்டு வைத்தவை. அந்த கிணறு நாங்கள் வெட்டி வைத்த கிணறு. என்னுடைய கணவன் வீட்டுக்காகத்தான் அந்த நிலத்தை என் அப்பா உங்கள் தாத்தாவுக்கு விற்றுவிட்டார். இப்போது தெரிந்து கொள், அது நான் ஓடி விளையாடின வயல். அதனால் தான் சொன்னேன், அங்குலம் அங்குலமாக எனக்கு அந்த வயலில் எல்லாமே தெரியும் என்று. அப்படியானால் நீ? என் பெயர் மாலா. என்னை பற்றி எதுவும் கேட்காதே, நான் தான் முன்பே கூறினேன். உனக்கு புரிவதற்கு முன்பு இங்கிருந்து கிளம்பிவிடு என்று சொல்லிக்கொண்டே அவள் தோப்பில் 2 புளிய மரத்திற்கிடையே மறைந்தாள். கணேசன் வியர்த்து விறுவிறுத்து சைக்கிளை மிதித்தும் மிதிக்க முடியாமலும் தள்ளிக்கொண்டே வேகமாக ஓட்டமும் நடையுமாக ஊருக்குள்ளே வந்தான். அடுத்த நாள் காலையில் தனது அப்பாவிடம் மாலா என்ற பெயரை பற்றி கேட்க, அவள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்துவிட்டதாகவும் அவர்களது நிலத்தில்தான் நாம் வாங்கியிருந்தோம் என்றும் கூறினார். அன்றிலிருந்து எப்போதாவது இரவில் தண்ணீர் கட்டுவதற்காக பயமில்லாமல் கணேசன் சென்றாலும் கூட மாலா அவனை பின்தொடர்வதில்லை. அநேகமாக அவளது ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும் என்று கணேசன் நினைத்தான்.